அடுத்த வண்டி வீடியோக்கு 9000 வண்டி எடுங்க, வீடியோ பேசணும். அடுத்த வண்டி வேகமாக கொண்டு வாங்க.
அண்ணே 9000 வண்டி எடுத்தாச்சுண்ணே, இந்த வந்துக்கிட்டே இருக்குண்ணே வீடியோவுக்கு. ரெண்டு வண்டியுமே ஆஃபரில் கொடுக்குற வண்டி, ரெண்டு வண்டி அனுப்பிச்சுட்ருக்கு, வீடியோ போடுங்க.
இன்றைக்கி ஒரு வண்டி நம்ம டெலிவரி கொடுத்துருக்கோம். எல்லா கஸ்டமர் வாங்க, இதே மாதிரி உங்களுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்து நான் அந்த மாதிரி ஃபைனான்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து உங்களுக்கு நாங்களும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். கண்டிப்பாக நம்பி வாங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுத்து நாங்கள் வந்து ஆஃபர் சிட்டி கொடுத்துருவோம். நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். எந்த ஷாப்லையும் இப்படி கொடுக்க மாட்டாங்க. நம்ம Madurai M CARS நம்ம கொடுக்குறோம். Hi friends, M CARS Madurai. M CARS எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இடத்துல அமைஞ்சிருக்கு. நம்ம எம்காஸ்க்கு வர வழின்னு உங்களுக்கு சொல்கிறேன், முழுமையாக சொல்கிறேன். Madurai பெரிய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Alagarkovil போய் ரூட்டில் Maththur இடத்துல நம்ம எம்காஸ் அமைஞ்சிருக்கு. நம்மகிட்ட இனோவாவில் எல்லா வேரியன்ட் நம்மகிட்ட வண்டி இருக்குது. ஓன் போர்டு, டி போர்டு, இனோவாவில் crysta own board, T board எல்லாமே நம்ம அவைலபிள் இருக்குது. நம்மகிட்ட ஒரு வண்டி ரெண்டு வண்டி இல்லை, மினிமம் பார்த்தீங்கன்னா 50-60 வண்டி கிட்ட நிற்கிது. இந்த 10 வண்டி இந்த ஒரு வாரத்துக்கு டெலிவரிக்கு ரெடியாக இருக்குது. 20 வண்டி கிட்ட நம்ம அடுத்து பேச போகிறோம். இந்த 20 வண்டிக்கு நம்ம ஃபுல்லாக ஆஃபர் போட்டிருக்கோம். நம்பர் ஸ்கில்ல கொடுத்துருக்கோம். நம்ம இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இருக்குது. நம்மளோட டைமிங் பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் 24 ஹவர்ஸ் எப்பயுமே நம்ம வந்து ஆள் இருப்போம். எத்தனை மணிக்கு வந்தாலும் நீங்கள் வந்து நம்மகிட்ட வண்டி பார்க்கலாம். யாருமே இந்த அளவுக்கு ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க. நம்ம எம்காஸில் கொடுத்துருக்கோம். ஃபுல் வீடியோவும் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாம பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்காஸில் ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி Toyota crysta மாடல் பார்த்தா 2018, சிங்கிள் ஓனரு, ஜி வேரியண்ட்டு, டீசலு. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. சுற்றி பாருங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்குது. சின்ன கிராசஸ் கூட சொல்ல முடியாது, அவ்வளோ அருமையாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம டைப் 3 ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுருக்கோம். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 80% இருக்குது. ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. பக்கா கம்பைன் ரெக்கார்டு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1.40 ஓடி இருக்குது. இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன் அவ்வளோ நீட்னஸாக இருக்குது. எல்லாமே சின்ன குறை கூட சொல்ல முடியாது. ID system, air bag, power steering, AC window எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. அவ்வளோ நீட்னஸாக இருக்குது வண்டி. எந்த வண்டியில் சர்வீஸ் கிடைக்காது, இந்த வண்டியில் இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. டொயோட்டா பற்றி உங்களுக்கே தெரியும், அவ்வளோ அருமையாக வச்சிருக்கோம். நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் கியர் பாக்ஸ் குரோனுக்கு ஒரு வாரண்டி கொடுத்துருவாங்க. நம்ம எம்காஸில் ரேட்டு சொல்லி பார்த்தீங்கன்னா 17.60, ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 16 வரை வாங்கிக்கலாம். வெறும் 60,000 இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் சொந்தமாக எடுத்துக்கலாம். சொந்த வீடு சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் போதும், ஃபைனான்ஸ் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்காஸ் புதிய வரவு. ரெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம் நம்ம வந்து. இது 2012, இது 2012, இது ரெண்டு ஓனர், இது ரெண்டு ஓனர். வண்டியை பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது. ரெண்டுமே பக்கா அடி போல இருக்குது. வண்டியை சுற்றி காமிங்கண்ணே, வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ எம்காஸில் புதிய ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த ஆஃபர் கேட்டால் நீங்களே மிரண்டுருவீங்க. இண்டியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், audio system, air bag, power steering, AC window எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்லாம் போகிறதுல அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வண்டியை பார்த்த விட அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த வண்டியை பாருங்கண்ணே.
இதில் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, AC எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர், ஒயிட்டுக்கு ஆப்போனண்ட்டாக அப்படியே பிளாக் கலர் சீக்கிரம் அவ்வளோ அருமையாக இருக்கும் வண்டி. வண்டியோட ரேட்டை கட்டினா நீங்களே மிரண்டுருவீங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே 2012, ரெண்டுமே ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டை பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ரெண்டு வண்டி சேர்த்து 13,50,000 சொல்கிறோம். ஆனால் ஒரு வண்டியாக தான் உங்களுக்கு வேணும்னா 7 லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரெண்டு வண்டியாக சரி தான், ஒரு வண்டியாக சரி தான், எது இருந்தாலும் நம்ம கம்மி கம்மி ப்ரைஸில் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இது வந்து இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு வாரத்துக்கு தான் இருக்குது. நம்ம எம்காசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு இந்த ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur ல இருக்குது. ஹாய் மக்களே, எம்காசு புதிய வரவு Toyota crysta மாடலில் பார்த்தீங்கன்னா 2019, ஓனர் ஆஃப் தான் ரெண்டு ஓனர், we type top model இருக்குது. வண்டி டைப் 3ல இருக்குது. அவ்வளோ ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. பக்கா கம்பைன் இருக்காடு, அவ்வளோ அருமையாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 80%. நிறைய பேர் Madurai வண்டி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து Madurai வண்டி வந்து அவைலபிளாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குது. சின்ன குறை கூட சொல்ல முடியாது, வேறு லெவலில் இருக்குது. We type top மாடலில் இருக்குது வண்டி. ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. பக்கா கம்பைன் இருக்கால இருக்குது. அவுட்லுக் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, AC window, side mirror adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன். சீட் கவர்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது வண்டி. வண்டியை பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா செலவில் பக்கா கம்பைன் இருக்காரு இருக்குது. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா 18.70. ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 15 to 16 வாங்கிக்கலாம். சொந்த வீடு சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் போதும், ஃபைனான்ஸ் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். Toyota crysta மாடல் பார்த்தீங்கன்னா 2019, ஓனர் ஆஃப் சிங்கிள் ஓனர் இருக்குது. வண்டி வேறு லெவல் இருக்குது. நம்பரை பார்த்தீங்கன்னா ஆல் நம்பர், ஃபேன்சி நம்பரில் இருக்குது. டைப் 3ல இருக்குது. வண்டி வேறு லெவலில் இருக்குது. ஜி வேரியண்ட்டு, டீசல் டைப்பு, அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. ஃப்ரண்ட் வீல் ரெண்டுமே புதுசு. பேக் வீல் வந்து 80% இருக்குது. சுற்றி பாருங்கள், அவ்வளோ நீட்னஸாக இருக்க வண்டி. சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குது வண்டி. அவுட்லுக் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பாருங்கள், audio system, air bag, power steering, AC window, side mirror adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் குரன்ஸ்க்கு ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். ஒரு வருஷத்தில் நீங்கள் எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினாலும் அதுக்கு இன்ஜின் நம்ம பொறுப்பு எடுத்துக்கிறோம். இந்த வண்டி எடுத்தீங்கன்னா ஒரு ரூபா செலவு இல்லை. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா 18.80. ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 16 to 17 வாங்கிக்கலாம். 1,80,000 தான் போதும். இந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சொந்த வண்டி சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் போதும், ஃபைனான்ஸ் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்கார்ஸ் Madurai யிலேருந்து Toyota crysta மாடல் பார்த்தீங்கன்னா 2019, ஓனர் ஆஃப் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வேற லெவல் இருக்குது. டைப் 3ல நம்ம ஆல்ட்ரேஸ் பண்ணி வச்சிருக்கோம். அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் பார்த்தீங்கன்னா 80% இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 60% இருக்குது. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்குது. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. வெள்ளை கலரில் அவ்வளோ அருமையாக இருக்குது. அது பக்கா டீ போர்டில் நிறைய பேர் டீ போர்டில் வெள்ளை கலர் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ நம்ம மட்டும் அவைலபிளாக இருக்குது. வண்டி அவ்வளோ ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வேற லெவலில் இருக்குது வண்டி. அவுட்டில் போய் இன்டீரியர் பாருங்க, audio system, air bag, power steering, AC window, சைடு அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இருக்குன்னு. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. வேற லெவலில் இருக்கும் வண்டி. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ், குரனுக்கு வருஷம் ஒரு வாரண்டி கொடுத்துரும். ஒரு வருஷம் நீங்கள் எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினாலும் இன்ஜினுக்கு நம்ம பொறுப்புங்க. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா 18.70. ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 16 to 15 வாங்கிக்கலாம். வெறும் 2,70,000 இருந்தால் போதும். நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். சொந்த வண்டி, சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் போதும். நம்மளே ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்கார்ஸ் புதிய ஒரு Toyota Innova 2015, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் வேணா ஒரு 90,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. சுற்றி பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. சின்ன கிராஸ் கூட சொல்ல முடியாது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரண்ட் டயர் வந்து 80% இருக்கு. பேக் டயர் வந்து 50% இருக்கு. அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. வேற லெவலில் இருக்கு வண்டி. ஷோரூம் கண்டிஷன் வச்சிருக்கோம் நம்ம வண்டி. அவுட்ல பார்த்தீங்க, audio system, air bag, power steering, AC window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. சீட் கவர்லாம் போட தேவையில்ல, அவ்வளோ நீட்னஸாக இருக்கு. நம்ம கிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ், குரோன்ஸ்க்கு ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துரும். ஒரு வருஷத்தில் நீங்கள் எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினாலும் அதுக்கு இன்ஜின் நம்ம பொறுப்புங்க. எம்கார்ஸில் இந்த வண்டிக்கு ரேட்டு ஸ்கோர் பண்ணி எவ்வளோ பார்த்தீங்கன்னா 10,75,000. ஃபைனான்ஸ் 10 லட்ச ரூபா போதும். வெறும் 75,000 போதும். இந்த வண்டி தாராளமாக எடுத்துக்கலாம். சொந்த வீடு, சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தா போதும். ஃபைனான்ஸ் நம்மளே அரேஞ்ச் பண்ணுவோம். இந்த இடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா Madurai அழகு பக்கத்தில் Maththur இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்கார்ஸ் புதிய வரவு Toyota Innova மாடல் பார்த்தா 2011, ஓனர் தான் 3 ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கு. சுற்றி பாருங்க, சின்ன குறை கூட சொல்ல முடியாது. அவ்வளோ நீட்னஸாக இருக்கு. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து மினிமம் 80% இருக்கு. பேக் டயரும் 50% இருக்கு. அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. அது சில்கி கோல்டு கலர்ல வண்டி அவ்வளோ அருமையாக இருக்கு. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, AC window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்லாம் போட தேவையில்ல, அவ்வளோ அருமையாக இருக்குது. நம்ம எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ், குரோனுக்கு வருஷம் ஒரு வாரண்டி கொடுத்துருவாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா வண்டி ஓனர் தாங்க மூணு. வண்டி கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா 7,75,000. ஃபைனான்ஸ் வந்து 6 லட்ச ரூபாய் வாங்கிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். சொந்த வீடு, சிபில் ஸ்கோர் கரெக்டான போதும். ஃபைனான்ஸ் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்கார்ஸ் புதிய ஒரு Toyota Innova மாடல் பார்த்தீங்கன்னா 2011, we type top model இருக்க வண்டி. டைப் 3, டைப் 2ல இருக்க வண்டி. அவ்வளோ அருமையாக இருக்க வண்டி. சின்ன குறை கூட வந்து அது டாப் வேரியன்ட்ல இருக்க வண்டி. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. சுற்றி பாருங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து 60% இருக்கு. பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 50% இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கு. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கு வண்டி. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. அவுட்லுக் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, AC window, ஏர் பேக்கில் ரெண்டு ஏர் பேக் வந்துடும். சைடு அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கு. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு வண்டி. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ், குரோனுக்கு ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துரும். ஒரு வருஷத்துல நீங்கள் எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினாலும் இன்ஜினுக்கு நம்ம பொறுப்பு எடுத்துக்கிறோங்க. எம்கார்ஸ் ஸ்கோர் பண்ணுற ரேட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 7,60,000. நான் ஃபைனான்ஸ் 6 லட்ச ரூபா வரைக்கும் 1,60,000 போதும். இந்த வண்டி எடுத்துக்கலாம். இது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். இந்த இடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா Madurai இருக்கு பக்கத்தில் Maththur இருக்கு. நம்பர் ஸ்கிரீன்ல கொடுக்குறோம், மிஸ் பண்ணாம கால் பண்ணி பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்கார்ஸ் புதிய வரவு Toyota Innova மாடல் பார்த்தீங்கன்னா 2016, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு.
ஷோரூம் கண்டிஷனில் வண்டி வேற லெவலில் இருக்குது. சுற்றி பாருங்க. நிறைய பேர் டீ போல் வந்து ஒயிட் கலர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இப்போ நம்ம மட்டும் ஒயிட் கலர் அவைலபிளாக இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது. டயர் கண்டிஷன் பாருங்க, 80% இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 70% இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வெள்ளை கலரில் அவ்வளோ நீட்னஸாக வண்டி வச்சிருக்காங்க. யாருமே அந்த அளவுக்கு நீட்னஸாக இருக்கணும். நம்மகிட்ட அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. அவுட்ல பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, AC window, side adjustment, seat கவர்லாம் போகிறதெல்லாம் அவ்வளோ நீட்னஸாக இருக்குது. அவ்வளோ நீட்டாக இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சொத்து தான் இருக்குது. அது டீ போர்டு வந்து நிறைய பேர் டிராவல்ஸ் ஓட்டுறக்கான்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நம்மகிட்ட அவைலபிளாக இருக்க வண்டி பாருங்க. எம் கார்ஸ் அந்த வண்டிக்கு ஸ்கோர் பண்ணுற ரேட்டை பார்த்தீங்கன்னா வெறும் 11,40,000 தான். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 11 லட்சம் ரூபாய் வாங்கிக்கலாம். வெறும் 40,000 இருந்தால் போதும். இந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சொந்த வீடு சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் போதும். ஃபைனான்ஸ் நம்மளே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ், குரோனுக்கு ஒரு வருஷம் வாரண்டி. ஒரு வருஷத்துல நீங்கள் எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினாலும் அதுக்கு இன்ஜின் நம்ம பொறுப்பேற்றுக்கிறோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம் கார்ஸ் புதிய ஒரு Toyota Innova 2016 பார்த்தோம். இப்போ 2015 பார்க்க போகிறோம். ஓனரை பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை பாருங்க, அவ்வளோ நீட்னஸாக இருக்குது. 2015 அது டீ போர்டு வந்து சிங்கிள் ஓனரில் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். இது நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. வண்டி பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. ஷோரூம் கண்டிஷன் வச்சிருக்கிற வண்டி யாருமே இந்த அளவுக்கு வச்சிருக்க மாட்டாங்க. நம்மகிட்ட அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 80% இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 50, 60, 70% இருக்குது. இண்டியில் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, AC window, side mirror adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. சீட் கவர் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு கலர் ஈக்குவலாக ப்ரௌன் கலரில் அவ்வளோ நச்சுன்னு இருக்கு வண்டி. 2017 சிங்கிள் ஓனரில் பார்க்க போகிறோம். இந்த வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா வெறும் 10,75,000 தான். நான் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபாய் வாங்கிக்கலாம். வெறும் 75,000 அந்த போதும். இந்த வண்டி தாராளமாக எடுத்துக்கலாம். சொந்த வீடு சிபில் ஸ்கோர் கரெக்டாக அந்த போதும். ஃபைனான்ஸ் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், எம்கார்ஸ் புதிய ஒரு Toyota Innova மாடல் பார்த்தீங்கன்னா 2014, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா டைப் 4ல் அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 60% இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. சில்வர் கலரில் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கு வண்டி. அது ஃபேன்சி நம்பரில் 9,000த்தில் ஃபேன்சி நம்பரில் இருக்கு வண்டி. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. டீ போல ஃபேன்சி நம்பர் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. இண்டியில் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, AC window எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. சீட் கவர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நீட்னஸாக போட்டு வச்சிருக்கோம். அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. இந்த வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா வெறும் 9 லட்ச ரூபா. ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 9 லட்ச ரூபா வாங்கிக்கலாம். வெறும் ஒரு ரூபா செலவு இல்லாமல் இந்த வண்டியை எடுத்துக்கலாம். சொந்த வீடு சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தா போதும். ஃபைனான்ஸ் நம்மளே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த இடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur ல இருக்கு. நம்ம மிஸ் பண்ணாம கால் பண்ணி பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்கார்ஸ் புதிய ஒரு Toyota Innova மாடல் பார்த்தீங்கன்னா 2013, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா டைப் 4ல் அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. சுற்றி பாருங்க, அவ்வளோ நீட்னஸாக இருக்க வண்டி. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. அவ்வளோ நீட்னஸ் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பேக் டயர் வந்து 80% இருக்குது. ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 40% இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்கு வண்டி. ஷோரூம் கண்டிஷனில் இருக்க வண்டி. வேற லெவலில் இருக்க வண்டி. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. அவ்வளோ அருமையாக வண்டி வச்சிருக்கோம். அவுட்டில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, AC window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர்லாம் போடதில்ல, எல்லாமே நீட்னஸாகவே இருக்குது.
எம்காஸ் ஆஃபர் பார்த்தீங்கன்னா இன்ஜின், கியர் பாக்ஸ், குரோனுக்கு ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம். ஒரு வருஷத்துல நீங்கள் எத்தனை லட்சம் கிலோமீட்டர் ஓட்டினாலும் அது வந்து நம்ம பொறுப்பேற்றுக்கிறோம். எந்த ஷாப்பில் இந்த ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க, நம்ம எம்காஸில் கொடுக்குறாங்க. அது டொயோட்டா இனோவாக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருக்குது. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா வண்டி ரேட்டு 7,75,000. ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபா வாங்கிக்கலாம். வெறும் 75,000 போதும். இந்த வண்டி தாராளமாக எடுத்துக்கலாம். ஷோரூம் கண்டிஷனுக்கு வண்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்காஸ் புதிய வரவு Toyota Innova மாடல் பார்த்தீங்கன்னா 2013, ஓனர் பார்த்தா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டீ போர்டில் சிங்கிள் ஓனர் கிடைக்கிற ரொம்ப வண்டி சுற்றி பாருங்க. டைப் 4லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. நீட்னஸாக அவ்வளோ நீட்னஸாக வச்சிருக்க வண்டி. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து பார்த்தீங்கன்னா 80% இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா 60% இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. இண்டியில் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power AC வண்டி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. வண்டி வேறு லெவலில் இருக்குது. நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ், குரோனுக்கு ஒரு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்கோம். தாராளமாக உங்கள் மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா 8,99,000 தான். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா 8 லட்ச ரூபா வரைக்கும் வெறும் 1 லட்ச ரூபா தான் போதும். அந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். சொந்த வீடு சிபில் ஸ்கோர் கரெக்டாக இருந்தால் போதும். ஃபைனான்ஸ் நம்மளே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்காஸ் புதிய வருவே Toyota Innova. இந்த வண்டி 2012, இது இந்த வண்டி 2012. இது ரெண்டு ஓனர், இது சிங்கிள் ஓனர். இந்த வண்டியை வாங்க பார்ப்போம். வண்டியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. சின்ன குறை கூட கூடாது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. டயர் கண்டிஷன் தான் ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 80%, பேக் டயர் 50% இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குது. Audio system, air bag, power steering, AC window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. சீட் கவர்லாம் போட தேவையில்ல. வண்டியில் வந்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. சின்ன குறை கூட சொல்ல முடியாது. இந்த வண்டி இன்டீரியர் பாருங்க. Audio system, air bag, power steering, AC window, seat கவர்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது இந்த வண்டியில். ரெண்டு வண்டியும் பாருங்க. இது 2012, இது 2012. ரேட்டை பார்த்தீங்கன்னா இது 9 லட்ச ரூபா தான், இது 9 லட்ச ரூபா தான். ஃபைனான்ஸும் 9 லட்ச ரூபா வாங்கிக்கலாம் ரெண்டு வண்டிக்கும். இது யாருமே கொடுக்காத ஆஃபர் நம்ம எம்காஸ்ல கொடுக்குறோம். ஏன்னா எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்துல Maththur ல இருக்கு. நம்ம ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாம கால் பண்ணி பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், M CARS. நம்ம எம் CARS ஓனிஸ் வண்டி பார்க்க போறோம். இனோவாவா. இனோவா வந்து நிறைய பேர் ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாம ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வந்து இனோவா வந்து எவ்வளவு எவ்வளவு தான் ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. அண்ணே சுத்தி காமிங்கண்ணே. ஃப்ரண்ட் பம்பர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் ஒரு மணி நேரத்தில் நம்ம மாட்டி முடிச்சலாம். சன்ரூஃப்னா 20 டேஸ், 20 நாள் ஆகும். வண்டியை சுற்றி காமிங்கண்ணே. ஃப்ரண்ட் பேக் எல்லாமே ஆல்ட்ரேஷன் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்கோம். யாருமே இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. இனோவாவை விரும்புகிறவங்க இந்த இது அவங்களுக்கு தெரியும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்கும். சன்ரூஃபும் காமிச்சிருக்கணே. சீட்டில் பார்த்தா கொயா சீட்டு அவ்வளோ நீட்டஸாக பண்ணி வச்சிருக்கோம் வண்டி. சின்னதுல இல்லை, என்ன சொல்கிறது, எங்கள் வந்தாங்க வந்து விரும்பி விரும்பி இந்த வண்டியை ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
இதே மாதிரி உங்கள் இனோவா ஆல்ட்ரேஷன் பண்ணணுமா? குறைஞ்ச வேலையில் நம்ம எம்காசில் பண்ணி தரோம். தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்ல, Madurai எம்காசுக்கு வாங்க. உங்கள் இனோவாவை அவ்வளோ அருமையாக நாங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறோம். யாருமே பண்ணாத அளவுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறாங்க. சின்ன ஆஃபரில் பண்ணி கொடுப்போம்.